ஹாய், இன்றைக்கி சண்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஹெல்த்தியான உளுந்தங்களி செஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மாடியில் பெட்ஷீட் காய வச்சுருந்தேன், அது கீழே விழுந்துச்சு. அதனால் ஹெல்ப்புக்காக என்னோடய கீழ் வீட்டு பையன் குருதர்ஷனை தான் கூப்பிட்ருந்தேன். அவன் ஆண்டி இன்றைக்கி எனக்கு பர்த்டே அப்படின்னா கேக் வெட்டினீங்களா அப்படி கேட்டேன். இல்லை ஆண்டி அப்படின்னா, சரி நீ தான் எனக்கு கேக் கொடுக்கல, நான் உனக்கு இனிப்பு கொடுக்குறேன் அப்படின்ட்டு அவனுக்கு குலோப் ஜாம் கொடுத்து விஷ் எல்லாம் பண்ணிவிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் வீட்டெல்லாம் பூட்டிட்டு ஸ்ட்ரைட்டாக மீன் எடுக்க கிளம்பிட்டோம். சன்டேனா சமாச்சாரம் எதுவும் இல்லாமல் இருக்கலாமா? போயிட்டு மீன் எடுத்துகிட்டு கொஞ்சம் பச்சை மிளகா கருவேப்பிலை அதெல்லாம் வாங்க வேண்டியிருந்துச்சா. காய்கறி கடைக்கு உள்ளக்க போயிட்டு வெளியே வரேன், ஆளை காணோம். பார்த்தா ஸ்ட்ரைட்டாக போய் மட்டன் கடையில் போய் நிற்கிறாரு. ஹாஃப் கேஜி மட்டன்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. ரொம்ப ஹெவி மசாலாவும் இல்லாமல் ரொம்ப சூப்பு மாதிரியும் இல்லாமல் ஒரு நார்மலான ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் மட்டன் குழம்பு வச்சேன். டேஸ்ட்லாம் சும்மா சொல்லக்கூடாது, சூப்பராக இருந்துச்சு. சைட் பை சைடு மீனில் மசாலாலாம் போட்டு மீன் பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் மீனை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டேன், நாளைக்கு குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. என் ஹஸ்பண்ட் வர்ற வரைக்கும்லாம் என்னால் வெயிட் பண்ண முடியலைங்க. அவர் எப்போ வர்றது, நான் எப்போ சாப்பிட்றது, ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்கலையா, அது மாதிரி நான் ஃபஸ்ட்டு சாப்பாடு மீன்லாம் வச்சு சூடாக சாப்பிட்டுட்டேன். அப்புறம் ஸ்வீட்டுக்காக வீட்டிலேயே செஞ்ச குலோப் ஜாமுன் இருந்துச்சு, அதையும் சாப்பிட்டு இன்றைக்கி டேவை கம்ப்ளீட் பண்ணி. பாய்.